வருக வணக்கம். Kalam VelVom YouTube channel. உங்களின் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். வருக வணக்கம். Kalam VelVom YouTube channel. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்ய கமெண்ட் பண்ணுங்க. கருத்து கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பேசுவோம். வருக வணக்கம். Kalam VelVom YouTube channel. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கருத்திடுங்கள், பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ச்சியாக பேசுவோம். எங்கிருந்து பார்க்குறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
வருக வணக்கம். Kalam VelVom YouTube channel. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள், பேசுவோம். எங்கிருந்து பேசுகிறீர்கள்? எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? பேசுவோம், கமெண்ட் செய்க. வருக வணக்கம். Kalam VelVom YouTube channel. எங்கிருந்து பார்க்கிறீர்கள்? கமெண்ட் செய்யுங்கள், பேசுவோம். உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், பேசுவோம். எங்கிருந்து பே- பார்க்கிறீர்கள்? எந்த ஊர், எந்த பேர், என்ன பெயர் எல்லாம் பேசுவோம் வாங்க. வருக வணக்கம். நேற்று கொஞ்சம் லைவ்ல வர முடியல. எங்கள் ஊரில் பயங்கரமான மீன் பிடிக்கிறதுல இறங்கிட்டோம் எல்லாமே. டேமில் அதிகமாக தண்ணி திறந்தாங்க, அதனால் எல்லாமே மீன் பிடிக்க போயிட்டோம். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பிடிச்சிட்டு இருந்தோம். விடிய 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 இந்த டைம்லலாம் நேற்று டேம்குள்ளே இருந்தோம் மீன் பிடிக்கிறதுல. அதனால் லைவ் போட முடியல. வருடத்துக்கு ஒரு முறை இது போன்று டேமில் தண்ணி மூடினோன்னே, தண்ணி கொஞ்சம் வத்தினோன்னே மீன் பிடிப்போம். அந்த மாதிரி நேற்று பிடிச்சோம். உங்கள் கமாண்டுகளை கமெண்ட் பாக்ஸில் கருத்திடுங்கள், பேசுவோம். என்ன கேள்வி நீங்கள் கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன், தயார். கருத்துக்களை கமாண்டில் பதிவிடவும். ஹாய் ஹாய், எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர்? ஹாய் நண்பரே. ஹாய் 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 நண்பரே, உங்கள் பேர், எங்கிருந்து பேசுறீங்க? எல்லாம் தமிழில் பதிவிடுவோம், முடிஞ்ச வரைக்கும் பேசலாம்.
எங்கிருந்து பேசுகிறீர்கள்? என்ன பெயர்?
அவன் மீன் முள்ளெல்லாம் வாய்க்கு போயிருக்குது.
நண்பரே ஹாய் போட்டிருக்கீங்க, இருக்கீங்களா?
அவனால சாப்பிட முடியல. கண்ணு தெரிஞ்சா எடுக்க மாட்டாங்க.
வர்றவர்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள், பேசுவோம்.
கண்ணு தெரிஞ்சாதானே எடுப்பாங்க. ஒரு வாட்டி தெரியவே மாட்டேங்குது. பாவம், அவனை அன்னைக்கு துப்பிட்டான்.
நண்பர் ஆ தேவநித்திஸ் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தண்ணி வேற வாங்கி
ஆ தேவநித்திஸ்
என்ன பிடிக்கும்?
நண்பரே சாப்பிட்டாச்சா? எங்க இருந்து பேசுறீங்க? எந்த ஊரு?
தெரியல, அம்மா தான் சாப்பிடணும்.
தேவநித்திஸ் எந்த ஊர்? எங்க இருந்து பேசுறீங்க? ஹாய் ஹாய் ஹாய், வருக வணக்கம். தமிழில் பதிவிடவும் பேசுவோம். வருக வணக்கம். சவுதியில் இருந்தா சங்கரண்ணா. ஆமா, நேற்று நான் வரல. நேற்று நான் லைவ் வராத காரணம் என்னன்னா, எங்கள் ஊரில் வழக்கத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை மீன் பிடிப்பாங்க. மீன் பிடிப்போம்னா டேமில் தண்ணி திறந்து மூடுவாங்க. மூடும்போது கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றும். வற்றும் போது ஊரே சேர்ந்து மீன் பிடிப்போம். நேற்று பன்னெண்டு மணிக்கு இந்த இந்த டைமுக்குலாம் நான் நேற்று இரவு டேமுக்குள்ளே தண்ணி பிடிச்சி மீன் பிடிச்சிட்டு இருந்தேன். அதனால தான் பேச முடியல.
கண்டிப்பா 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 தம்பி. மயிலாடுதுறையா? ஓகே ஓகே, வந்திருக்கேன் மயிலாடுதுறை. தேவேஷ் லித்தீஸ் லித்தீஸ்னு சுருக்கமாக உங்களை கூப்பிட்டுக்கலாம். மயிலாடுதுறை வந்திருக்கேன் நிதிஷ். இன்னைக்கு என்ன வேலையா விடுமுறையா? ஆ குழந்தைலாம் நல்லா இருக்கு. இப்பதான் சாப்பிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னுக்கு சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? விடுமுறையா இன்னைக்கு? விடுப்பா? ஐயா வருகிறவர்கள் முடிந்தவரை தமிழில் பதிவிடுங்கள். தமிழிலே பேசுவோம், தமிழிலே வாழ வைப்போம் முடிந்தவரை.
எடுத்துட்டு சாப்பிட முடியும்.
நிதிஷ் என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? வேலை செய்றீங்களா? ஆமா ஆமா, அங்க வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விடுப்பு என்ன? சரி சரி. சாப்பிட்டீங்களா? சங்கர் அன்னைக்கு வந்து நீங்க செய்தி போட்டிருக்கீங்க, அது தாமதமாக தான் வந்துச்சு. அதனால தான் என்னால் பேச முடியல. அதுக்கப்புறம் நானும் பதிவையெல்லாம் துண்டிச்சுட்டு நானும் வெளியே வந்துட்டேன் லைவ்ல இருந்து. மன்னிக்கவும் அன்னைக்கு இடை இடைஞ்சலுக்கு இடைஞ்சல் ஆயிடுச்சு. ஆட்டு வலுவா போடுறீங்க நிதிஷ். சரி சரி, ஆறு மணி ஆக போகுதா? இப்பதான் ஆறு மணியே ஆக போகுது. ஓகே ஓகே, இங்க ஒன்பது மணி ஆக போகுது. எட்டு நாற்பதுக்கு மேல போச்சு.
வாங்க, வருக வருக வருக. Hi bro. தமிழில் பதிவிடுங்கள் நண்பரே, பேசுவோம். முடிந்தவரை தமிழில் பதிவிடுங்கள். கண்டிப்பா ஞாபகம் இருக்கு தாமஸ் அவர்களே. உங்களை மறக்காம இருக்குமா? தொடர்ச்சியாக ஒவ்வொரு லைவுக்கும் வரீங்க. என்ன பண்றீங்க தாமஸ், சாப்பிட்டீங்களா? ஆமா, இதுக்கு முத ஒரு நண்பர் பேசினாரு, சங்கர் நண்பர். அவருக்கு இப்பதான் ஆறு மணி ஆக போகுது, சவுதியில தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சாப்பாடு இது லேட்டாக தான் ஆகும் உங்களுக்கு அப்படின்னு. ஏன்னா இப்போ ஆறு மணி கூட ஆகலை, இல்லை இப்பதான் ஆறு மணி ஆகுது அப்படிங்கிறாங்க.
பைத்தியம் புழு தண்ணி குடிக்கிறா, சனியா முடிச்சது.
நன்றி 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 தாமஸ். வேலையா இருக்கீங்களா, ஃப்ரீயா இருக்கீங்களா?
வெளிய ஊத்தி புழு தண்ணி வா.
ஃப்ரீயா இருந்தா பேசுங்க, ஒன்றும் இல்லை, யதார்த்தமா பேசுவோம். வேலையில் இருந்தா அதை பாருங்க. எப்பயும் பரவாயில்ல, வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போட்டுறீங்க, ஒரு வணக்கம் போட்டுறீங்க. ரொம்ப நன்றி நன்றி. சங்கர் அவர்களே, த சவுதியில என்ன ஸ்பெஷல் சாப்பாடு? சாப்பாடுன்னா என்ன ஸ்பெஷல் அங்க? நம்ம ஊர்ல இட்லி சாம்பார் சட்னிம்பாங்கல்ல, சாப்பாடுல ஸ்பெஷல். அங்க என்ன சாப்பாடுல சவுதியில ஸ்பெஷல்?
தொடர்ச்சியாக பேசுவோம் நண்பர்களே, பதிவிடுங்கள், பேசுவோம். அம்மா அதை கொடுத்துருங்க. சேனலை பார்ப்பவர்கள் உறுப்பினராக சேர்ந்து விடுங்கள். மிகவும் எளிதாக இருக்கும் ஒவ்வொரு செய்தியும், நான் போடும் ஒவ்வொரு செய்தியும் உங்களிடத்தில் வந்து சேரும். சரி சரி, ஓகே ஓகே ஓகே. எலக்ட்ரிக்கல் கடை தானே? Okay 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 Thomas.
எத்தனை வாட்டி?
Thomas, எத்தனை மணிக்கு கடை ஒர்க் வேலை முடியுது? ரூமுக்கு போக லேட் ஆயிருமா?
டைல்ஸ் கடை. ஆமா ஆமா. அவர் எலக்ட்ரிக்கல் கடையில வேலை செய்யறாரு நினைக்கிறேன், சங்கர்னு சவுதியில.